அதாவது வந்து எனக்கு பணம் வந்து பிளாக் ஆகிட்டே இருக்கு, எவ்வளோ ட்ரை பண்ணினாலும் என் கைக்கு பணம் கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? உங்களுடைய எனர்ஜி எல்லாம் ட்ரெயின் ஆகி எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு உங்க மனநிலைமையும் உடல் நிலைமையும் இருக்கிறத பாக்குறீங்களா? ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு வீட்டுல அப்படின்னு உங்களுக்கு தோணுறதா? இதுக்கு வந்து ஒரு சின்ன ரெமெடி இருக்கு. நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ற ஐட்டம்ஸ் தான் அது. முக்கியமா வந்து கிராம்பு. இந்த கிராம்பை வந்து எங்கெங்க எப்படி எப்படி வச்சாக்க உங்களுக்கு வந்து உங்க எனர்ஜி ஃப்ளோ வந்து கரெக்டா பர்ஃபெக்டா போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் எந்த மதத்தினரும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா கிராம்புங்கிறது சாதாரண ஒரு எல்லாரும் யூஸ் பண்ற ஒரு ஐட்டம் தான். இதை எந்த மதத்தினரும் செய்யலாம். நான் அதை தான் இந்த இடத்துல உங்களுக்கு கத்து தர போறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. அதோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். எந்த பிரச்சனையை கண்டும் நம்ம பயந்து ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். எவ்வளவு கோடி கடன் இருந்தாலும் சரி, ஏதேதோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை நம்ம சர்வசாதாரணமா தாந்திரிக் ஃபாலோ பண்ணி, ஸ்விட்ச் வேர்டு ஃபாலோ பண்ணி, நிறைய பொருட்கள்லாம் இருக்கு பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சிக்கிறதுக்கு. அதை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். அப்படியே வந்து உங்களுக்கு நான் இங்க கொடுத்துருக்கிற ஃப்ரீ டிப்ஸ்னால பிரச்சனைகள் தீரலைன்னா கூட நீங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் பர்சனலா கன்சல்டேஷன் பண்ணி உங்களுக்கு எது சூட்டபிளா இருக்குமோ அதை நான் சொல்லி கொடுக்குறேன். அதனால எதுக்குமே பயப்படாதீங்க, தவறான முடிவுக்கு போக வேண்டாம். இந்த இதுல வந்து நான் சொல்ல போறது என்னன்னாக்க, கிராம்பு அது வந்து அதற்கு இருக்கிற பவர், அதை வச்சு நம்ம எப்படியெல்லாம் வந்து நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ண முடியும். இதை வந்து பழங்காலத்திலேருந்து யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து அதெல்லாம் தெரியாது. அதை தான் நான் வந்து உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத தான் கத்து தர போறேன். எப்படி நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணி உங்களுக்கு வந்து வெல்த், வெல்த்னாக்கா பணவரவை எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், உங்க வியாபாரத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், இதை தான் வந்து நான் இங்க சொல்லித்தர போறேன். இதை பாருங்க. இந்த கிராம்பை வந்து எந்த விதமான தவறான பிளேஸ்லயும் வைக்காம நான் சொல்றபடி ஒரு கரெக்டான பிளேஸ்ல நீங்க வைக்கும் பொழுது உங்களை வீட்டுல இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாம் ரிமூவ் ஆகி, உங்களுக்கு இருக்கிற பண பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் ஆகி உங்க வீட்டுல எப்பவுமே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பண வரமும் அதிகரிக்கும். இதை வந்து நீங்க செஞ்சு பாருங்க. இது என்ன பண்ணுனாக்கா உங்க மேல இருக்கிற கண் திருஷ்டி, பொறாமை எல்லாத்தையும் நீக்கிட்டு உங்களுக்கு வந்து பண வரவை வந்து பணம் பிளாக் ஆயிருக்கு பாத்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணி உங்களுக்கு பணத்தை வந்து ஃப்ளோ கொண்டு வரும். வந்து ஒவ்வொரு நாளும் எல்லாருமே வெளியில போவோம், வீட்டுக்குள்ள வருவோம். அப்ப வெளியில போகும்பொழுது ஒரு எனர்ஜி இருக்கும், உள்ள வரும்பொழுது வேற மாதிரி ஒரு எனர்ஜி வரும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு பல பேர் வந்து போவாங்க, இதனால வந்து ஒரு எனர்ஜி வரும். எப்பவுமே வந்து இந்த எனர்ஜி லெவல் வந்து இம்பேலன்ஸாவே இருக்கும். இது வந்து என்னன்னாக்கா ஒரு சமயம் ஹையா இருக்கும், நல்லா இருக்கும், ஒரு சமயம் நெகட்டிவா இருக்கும், ஒரு சமயம் பிளாக் ஆயிடும், சில சமயம் பிளாக் ஆகி ரிமூவே பண்ண முடியாத படிக்கு இருக்கும். இந்த மாதிரி எனர்ஜி லெவல் எதுக்கு அப்படி ஆகிறதுன்னா, நம்ம வெளியில போயிட்டு உள்ள வரும்பொழுது வேற எனர்ஜியை நம்ம எடுத்துட்டு வரோம். அதனாலதான் வீட்டுல இருக்கிற எனர்ஜி லெவலை எப்பவுமே மெயின்டைன் பண்றதுக்கு தான் இந்த கிராம்பு பரிகாரம். இதை தப்பாம நீங்க பண்ணுங்க, ரொம்ப ஈஸி. இதை எனர்ஜி லெவலை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எங்க எடுத்துட்டு வரோம், வீட்டுல இருக்கிற வரவேற்பறை, அதாவது நுழைஞ்ச உடனே என்ன இருக்கும், எல்லா இடத்துலயும் ஒரு ஹால் இருக்கும், இல்லைன்னா சாதாரணமா இருக்கிறப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு ரூம் தான் இருக்கும். நுழைஞ்ச உடனே இருக்கிற அந்த இடம் எனர்ஜி லெவல் வந்து ஒண்ணு இருக்கும். இன்னொன்னு வந்து நீங்க படுக்கிற இடத்துலயும் ஒரு எனர்ஜி லெவல் இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் நம்மளும் மூவ் பண்றோம், நம்ம வீட்டுக்குள்ள வரவங்களோட இதுவும் இருக்கும், எனர்ஜி லெவல் இருக்கும். அதனால இதை எப்பவுமே பேலன்ஸ் பண்றதுக்கு நான் வந்து உங்களுக்கு சின்ன இதை கத்து கொடுக்குறேன். அதை நீங்க பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க வீட்டுல எனர்ஜி லெவல் பேலன்ஸ் ஆகிட்டே இருக்கும், கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய பேருக்கு தெரியாது, அவங்க வந்து தன்னை அறியாமையே வீட்டுல ஒரு நெகட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு ஃபைனான்சியல் பிளாக்கேஜ் ஆகுது. நம்ம என் வீட்டுல சாமியே இல்லைம்பாங்க சில பேரு, சாமியோட இதுவே இல்லைன்னு. அதனால அந்த பிளாக்கேஜை ரிமூவ் பண்றதுக்கு தான் இந்த கிராம்பு பரிகாரம். அவங்களுக்கே அது தெரியாது, அது கொஞ்சம் கொஞ்சமா அக்யூமுலேட் ஆகி ஜாஸ்தி ஆகி தாங்க முடியாத அளவுக்கு வந்த பிறகுதான் அவங்களுக்கு வந்து புரியும் ஏதோ ஒண்ணு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நீங்க முன்னாடியே வந்து இதெல்லாம் ப்ரொடெக்ஷனுக்கு பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம வீட்லயே வந்து ஏதாவது ஒரு ரூமுக்கு போயிட்டு வரும்பொழுது நமக்கு அப்படியே டோட்டலா வந்து நமக்கு எனர்ஜியே போயிட்ட மாதிரி இருக்கும், எக்ஸாஸ்ட் ஆயிடுவோம் நம்ம, ஒண்ணுமே இல்லை, ஏதோ ஒரு மனசு ஃபீல் ஆகும், ஏதோ ஒண்ணு நடக்கும். சில சமயம் பாத்தீங்கன்னா பணம் வந்து கை கட்டுற மாதிரி இருக்கும், கையில இருந்து போயிட்டே இருக்கும், எப்படி போறதுன்னே தெரியாது, எப் நமக்கு வரவே இருக்காது, ரொம்ப ஒரே இதுவா இருக்கும், பிளாக்கேஜ் ஆகி கைக்கு எட்டவே எட்டாது, அதாவது எட்டுற மாதிரி இருக்கும் போயிடும், அந்த மாதிரி ஆகும். அது வந்து தானா நடக்கிறது கிடையாது. இது வந்து எனர்ஜியை வந்து நம்ம எனர்ஜியை ட்ரெயின் பண்ணி வேற நெகட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகும் பொழுதுதான் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து கிராம்பு என்ன பண்ணும்னா நம்ம எனர்ஜி லெவல் எல்லாம் பேலன்ஸ் பண்ணி நமக்கு எல்லாத்தையும் ரீசெட் பண்ணி கொடுக்கும். இதை எந்தெந்த இடத்துல வைக்கலாம் அப்படிங்கறத பார்ப்போம். நமக்கு வந்து ஒரு நல்ல ப்ராஸ்பரிட்டி, அதாவது நல்ல வந்து ஒரு செல்வ செழிப்பை வந்து கொடுக்கும். ஒரு சில இடத்துல வந்து இந்த கிராம்பை வந்து வைக்கும் பொழுது என்ன ஆகுறதுனாக்கா அது வந்து நமக்கு அப்படியே நின்னு போறது பாத்தீங்களா, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, அதை பிரேக் பண்ணிட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி உங்களுக்கு சுத்தி வந்து ஒரு கவசம் மாதிரி, அதாவது ஷீல்டு மாதிரி ஒன்ன வந்து இது கிரியேட் பண்ணிடும். சோ உங்களுக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜியை ஃபியூச்சர்லயும் அட்டாக் ஆகாம இது ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். இந்த கிராம்புக்கு வந்து எப்படி வந்து என்ன சக்தி இருக்கு, எப்படிப்பட்ட சக்தி இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்க இந்த நான் சொல்ற இடத்துல எல்லாம் இதை வந்து பிளேஸ் பண்ணி வைங்க. இது எதுக்காக இதுக்கு மட்டும் இவ்வளவு சக்தி இருக்கு, இந்த கிராம்புக்கு எதுக்கு இவ்வளவு சக்தி இருக்கு அப்படிங்கறத நான் இங்க எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம வந்து கிராம்பை வந்து இந்த மசாலாக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனாக்கா வந்து இந்த கிராம்பை வந்து தனக்கு பாதுகாப்புக்கும், அதாவது தீய சக்தி கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கும் இதை வந்து பெரிய பெரிய செயின்ட் எல்லாமே இதை யூஸ் பண்ணிருக்காங்க. எதனால கிராம்புக்கு இவ்வளவு பவர் இருக்கு? அது வந்து லோ வைப்ரேஷன் எடுத்துக்கும், ஆனா அதை வந்து பாசிட்டிவா மாத்தி நம்மளை சுத்தி வந்து ஒரு ப்ரொடெக்ஷனை வந்து அது கிரியேட் பண்ணும். நெகட்டிவ் எனர்ஜியை அது ரிமூவ் பண்ணும். அதுக்கு அது ஆட்டோமேட்டிக்காவே இயற்கையாவே அந்த தன்மை இருக்கு. அதாவது நம்ம வந்து வீட்டுல இருந்து வெளியில போயிட்டு, நம்ம யாரா இருந்தாலும் சொல்றேன், வெளியில போகும்போது அங்க ஆர்குமெண்ட்ஸ், சண்டை, நம்மளை பார்த்து பல பேர் வந்து ஜெலஸ் ஆகுறது, கண்ணு வைக்கிறது, அதோட நம்ம வீட்டுக்கு வர சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸோ அவங்க வந்து என்ன மாதிரியா வந்து வெளியில இருந்து வராங்க, இந்த எனர்ஜி எல்லாமே என்ன ஆகும்னாக்க நம்ம வீட்டுக்குள்ள வரும்பொழுது அந்த இடத்துல ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். என்ன ஆகும்னாக்க நம்மளோட எமோஷன், அதாவது வீட்டுல வந்து சில சமயம் சண்டை சச்சரவு கிரியேட் பண்ணும், நம்ம வந்து பணத்தை பணத்தை வந்து பிளாக் பண்ணும், நம்ம பணம் வர வேண்டிய ஃப்ளோ எல்லாமே பிளாக் ஆயிடும், சந்தோஷம் போயிடும். இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸை வந்து அக்யூமுலேட் ஆகி அக்யூமுலேட் ஆகி நமக்கே தெரியாம அது நடந்துட்டு இருக்கும். அதை கொண்டு வர ஆரம்பிச்சிடும். சரியா கவனிக்கலன்னு வச்சுக்கோங்க, நம்ம எப்ப பாரு என்ன பண்ணுவோம், எனக்கு பேட் லக்கு, எனக்கு நான் இதுவே இல்லை, அதிர்ஷ்டமே இல்லை, அந்த மாதிரி நம்ம வந்து இதை புலம்பின்னு இருப்போம். தீய சக்தின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது வீட்டுக்கு வந்துட்டே இருக்கும். அந்த வைப்ரேஷன் இருந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். பணம் வந்து அப்படியே பிளாக் ஆயிடும், ஒத்த பைசா கையில இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவோம். கடனெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிடுவோம். மேல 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 நம்ம என்ன செய்யறதுன்னே தெரியாம அந்த இதை செய்வோம். ஒரு ஒரே தடவை இதை செஞ்சு நீங்க வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க எல்லாத்தையும். உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எல்லாத்தையும் வெளியில துரத்தி விட்டுருங்க ஃபர்ஸ்ட். இந்த க்ளோ, அதாவது இந்த கிராம்பை வச்சு நம்ம பண்றோம் பாத்தீங்களா, வேற பரிகாரம்னா கூட நம்ம டெய்லி பண்ண வேண்டியிருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த கிராம்பு பரிகாரம் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இல்லைன்னா வாரம் ஒரு தடவை பண்ணினீங்கனாலே போதும். ரொம்ப ஈஸியா எல்லாருமே ஃபாலோ பண்ணவும் முடியும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நுழையும் போது என்ன இருக்குன்னாக்கா, வீட்டோட வாசப்படி இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ளதான் நம்ம என்ட்ரி பண்றோம். அங்கேருந்து தான் நம்ம வந்து வெளியில இருந்து வர நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் உள்ள கொண்டு வரோம். அந்த இடத்துல என்ன பண்ணுங்கன்னா, இடது கை பக்கமா இருக்கட்டும் வலது கை பக்கமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பக்கத்துல ஒரு சின்ன கண்ணாடி கண்ணாடி பவுலோ கிளாஸோ எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சம் சால்ட் போடுங்க, மூணே மூணு கிராம்பு போடுங்க. போட்டுட்டு அதை அங்க வந்து கீழே தரையில வைங்க, இல்லைன்னா தரையில வைக்க முடியாத பட்சத்துல அங்க ஏதாவது ஸ்டாண்ட் மாதிரி இருந்தா அங்க வச்சிருங்க. இது வந்து நீங்க வீட்டுக்குள்ள வரும்பொழுதே அந்த எனர்ஜி, ஒரு பேட் எனர்ஜியோட வரீங்க பாத்தீங்களா, அதை வந்து உள்ள வர விடாம இது தடுத்துடும். யாரா இருந்தாலுமே உங்க வீட்டுல வந்து உள்ள வந்து நெகட்டிவ் எனர்ஜியை ஸ்ப்ரெட் பண்ணாம அதை அந்த வாசக்கிட்டேயே வந்து அதை தடுத்து நிறுத்திடும். இது வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு. கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு வாரம் கழிச்சோ இல்ல நாலு நாளோ அஞ்சு நாளோ பாத்தீங்கன்னாக்கா அந்த வாட்டர் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அதுதான் வந்து நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அதை சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சதுன்னா அதை கொட்டிட்டு வேற மாத்தி அதே மாதிரியே வச்சிருங்க. தண்ணியை வந்து அந்த கிராம்பு எல்லாத்தோடையும் சேர்த்து வெளியில கொட்டிடுங்க, வீட்டுக்குள்ள கொட்டாதீங்க, வெளியில தூக்கி கொட்டிடுங்க. இது என்ன பண்ணும்னா வெளியில இருந்து வர கெட்ட சக்தியெல்லாம் தடுத்து நிறுத்தி உங்களை அதுல இருந்து காப்பாத்தி உங்க வீட்டுல வந்து ஒரு அமைதியும் நிதானம் ஒரு சந்தோஷம், அந்த பிளாக்கேஜஸ் எல்லாம் ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து நம்ம வீட்டோட வரவேற்பறை, அதாவது ஹால். இதுல வந்து நம்ம எல்லாமே நம்ம உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். வெளியில இருந்து கெஸ்ட் வருவாங்க, ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, எல்லாருமே அந்த இடத்துல உட்காந்து தான் எல்லா விதமான இதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதுல வந்து அந்த இடத்துல நிறைய நெகட்டிவ் எமோஷன்ஸ், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே அந்த லிவிங் ரூம்ல தான் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த இடத்துல தான் வந்து நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகி நம்ம ஃபைனான்சியல் பொசிஷனை பிளாக் பண்ணிருக்கு, நம்மள முன்னேற்றத்தை தடை பண்ணிருக்கு. நான் சில சமயம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து யாராவது வந்துட்டு போனாலோ ஒரு இதுவானாலோ ரொம்ப டயர்ட் ஆயிடுவீங்க. ரொம்ப அப்படியே எனர்ஜி எல்லாம் ட்ரெயின் ஆகி போய் ரொம்ப டயர்ட் ஆயிடுவீங்க. இது எதனால அப்படின்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னாக்க இந்த மாதிரியான ஒரு பேட் வைப்ரேஷனை உள்ள கொண்டு வரதுனாலதான். ஆர்குமெண்ட்னால ஸ்ட்ரெஸ் வரும். இது வந்து எனர்ஜியை வந்து ஸ்டாக்னேட் பண்ணிடும், எனர்ஜியை வந்து நிறுத்திடும். நம்ம எனர்ஜி ஃப்ளோ நல்லா இருந்தாதான் நமக்கு மணி ஃப்ளோவோ பிசினஸ் ஃப்ளோவோ இல்ல வேலையில முன்னேற்றமோ வீட்டுல சந்தோஷமோ இருக்கும். நம்ம எனர்ஜி பிளாக் ஆயிடுத்துனாக்க எப்படி வரும்? அது வந்து கட்டாயம் வராது. இது எதனால வருதுன்னாக்க நம்ம யாரோட ஆர்கியூ பண்றோமோ அவங்களோட எனர்ஜி எல்லாமே சேர்ந்து நமக்கு வந்து அந்த எனர்ஜி நம்மளுடைய நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி ஃப்ளோவை தடை பண்ணிடும். வேர்பறையில, அதாவது ஹால்ல ஏதாவது வந்து லைவ் பிளான்ட் வச்சிருப்போம் இல்லையா? நான் சொல்றது பிளாஸ்டிக் பிளான்ட் எல்லாம் இல்ல, லிவிங் பிளான்ட். அதுல வந்து மூணு கிராம்பை வந்து போட்டு வச்சிருங்க. ஒருவேளை உங்க வீட்டுல வந்து அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வசதி இல்லைனாக்கா சின்னதா கண்ணாடி கிண்ணத்துல மூணு கிராம்பு வச்சு அதை வந்து உங்களுடைய வரவேற்பறையில ஒரு இடத்துல வச்சிருங்க. க்ளோவ் என்ன பண்ணும்னாக்கா நெகட்டிவிட்டிய ஸ்ப்ரெட் பண்ணாம அதை நியூட்ரலைஸ் பண்ணிடும். அதாவது அதுக்கு சக்தி இல்லாம பண்ணிட்டு அதை வந்து நம்ம லிவிங் பிளான்ட்ல வைக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, லிவிங் பிளான்ட்டுங்கிறது என்னது, growth வந்துட்டே இருக்கும். ஸோ அது வந்து நம்ம வீட்லயும் ஒரு நல்ல growth கொண்டு வரதுக்கு தான் அதை லிவிங் பிளான்ட்ல போட சொல்றது. அது இல்லாத பட்சத்துல நீங்க சின்ன கண்ணாடி கிண்ணத்துல அந்த கிராம்பை வந்து வச்சிடலாம். அடுத்த மெயின் ஏரியா வந்து நம்மளுடைய சமையலறை, அதாவது கிச்சன். இதுதான் வந்து நம்ம ட்ரெடிஷன் எல்லாத்துலயுமே நமக்கு ஃபைனான்சியல் எனர்ஜி, அதாவது பண வரவை வந்து அதிகப்படுத்தக்கூடிய இடம் வந்து இந்த கிச்சன் தான். நிறைய பேருக்கு வந்து இந்த கிச்சன் வந்து ஒரு ஃபைனான்சியல் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய சோர்ஸ்ன்னே தெரியாது. சம்டைம்ஸ் நீங்க பாத்தீங்கன்னாக்கா கிச்சன்ல உட்காந்துட்டு எல்லாரையும் திட்டிட்டு இருப்போம், ஏதாவது பண்ணிட்டு இருப்போம், அந்த சாப்பாடை அப்படியே செய்வோம். இது எல்லாமே உங்க வீட்டுல வந்து ஒரு பேட் எனர்ஜியை கிரியேட் பண்ணும். அதனால சமையல் பண்ணும் பொழுதோ இல்ல கிச்சன்லயோ நீங்க வந்து எந்த விதமான பேட் வைப்ரேஷனையும் கொண்டு போக கூடாது. இதுல வந்து இன்னொரு மெயின் மேட்டர் என்னன்னாக்கா, நீங்க எவ்வளோக்கு எவ்வளவு வந்து உங்களுக்கு கிச்சன்ல வந்து சந்தோஷமா அந்த எனர்ஜியை வந்து இது பண்றீங்களோ அவ்வளோ வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தி ஆகும். அதோட சம்டைம்ஸ் நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்னாக்கா அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ், படால் படால் படால்னு செலவு ஆயிட்டே இருக்கும், கையில பணமே தங்காது. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, கையில பணமே இருக்காது, ஜீரோல இருப்போம். இந்த மாதிரி எல்லாம் ஆகிறதுக்கு காரணம் வந்து நமக்கு கிச்சன்ல கிடைக்கக்கூடிய எனர்ஜி லெவல் வந்து குறைஞ்சு போயிடுது, அங்க வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்ல அப்படிங்கிறது தான். நீங்க என்ன செய்யுங்கன்னாக்கா மூணு கிராம்பு எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்துல வச்சு அங்க கிச்சன்ல ஏதாவது ஒரு அலமாரில கொஞ்சம் ஹைட் இல்ல அந்த இதோட பவுலோட வச்சிடுங்க. இது கண்ணாடி கிண்ணத்துல தான் வைக்கணும். இது வந்து உங்களுக்கு பயங்கரமான ஒரு வைப்ரேஷனை வந்து கிரியேட் பண்ணும். இது வந்து உங்களுக்கு ஃபுட் ஃபுட்டு நம்ம சாப்பிடுறோம் பாத்தீங்களா, சாப்பாடு அங்கதானே சமைக்கிறோம், அதுக்கு வந்து எதுவுமே நெகட்டிவ் எனர்ஜி இப்போ பரவாம பாதுகாக்கும். நீங்க சாப்பிடுற ஃபுட்டை வந்து அதை நியூட்ரலைஸ் பண்ணிடும், சுத்தமாக்கிடும். அது உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடா எக்ஸ்பென்சஸ் வராம உங்களுக்கு நிறைய மணி ஃப்ளோவை கொண்டு வரும். எந்த இடத்துலயுமே ஃபைனான்ஸ் வந்து பிளாக் ஆகாது, நல்ல மணி ஃப்ளோ வரும். அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் ஆகும். உங்க கையில பணம் வந்து எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். அடுத்தது வந்து பெட்ரூம். இங்கேதான் வந்து நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கணும். பவர்ஃபுல்லா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும். நல்ல தூக்கம் வரணும். ஒரு நிம்மதி இல்லாம எல்லாரும் சில பேர் தூக்கமே இல்லாம நிம்மதி இல்லாம எல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு நல்ல வைப்ரேஷனோட நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுக்கு தான் இந்த பெட்ரூம்ல எப்படி வந்து இந்த க்ளோ வைக்கணும்னு. இது வந்து நல்லா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் உங்களுடைய எமோஷன்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன் அந்த இடத்துல கிடைக்கும். இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா ஒரு சின்ன அதே மாதிரி சின்ன கிளாஸ்ல கொஞ்சம் சால்ட் போட்டுட்டு மூணு க்ளோவ் போட்டு வாட்டரை வச்சுட்டு உங்களுடைய பெட்ரூம்ல அந்த தலைமாடு இருக்கு பாத்தீங்களா, படுத்துக்கிறீங்கல்ல, அந்த இடத்துக்கு கீழே வச்சிடுங்க. நல்லா தூங்கினாதான் நம்மளுடைய எனர்ஜி ஃபீல்டு வந்து ஓபன் ஆகும். நிறைய மோர் அண்ட் மோர் வந்து நம்ம வந்து சாதிக்க முடியும். நம்மளுடைய கோல்லாம் வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும். அந்த தூக்கம் வந்து கெட்டு போயிடுத்துனாலே நம்மளால எந்த விதமான சாதனையும் பண்ண முடியாது. சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா டோட்டலா எனர்ஜி போய் ரொம்ப ஒரு பயப்படுவாங்க, தூக்கம் வராது, கெட்ட கெட்ட கனவெல்லாம் வரும், ஏதேதோ யோசனை எல்லாம் வரும், நைட்டு படுத்துக்கும் போதெல்லாம் இதெல்லாம் வரும். இந்த மாதிரி இல்லாம ஒரு நிம்மதியா உங்களுக்கு நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணி நிம்மதியா உங்களுக்கு வந்து தூக்கம் வர்றதுக்கும் இன்னும் வந்து நீங்க மேல சாதிக்கிறதுக்கும் உங்க பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் பண்றதுக்கும் தான் இந்த கிராம்பை வந்து இதுல பெட்ரூம்ல நம்ம வைக்க போறோம். மாதிரி வந்து நைட்டு தூக்கம் இல்லாம இருக்கிறது, கெட்ட கெட்ட கனவெல்லாம் வரதெல்லாம் வந்து நம்ம நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம தூங்குற இடத்துல வந்து நிறைய ஸ்டோர் பண்ணிட்டோம்னு அர்த்தம். கெட்ட சக்தி அட்டாக் பண்ணாம இருக்கிறதுக்கும் உங்க எனர்ஜி ஃபீல்டை வந்து நல்லா பவர்ஃபுல்லா வச்சுக்கிறதுக்கும் நல்லா வந்து ஒரு யோசனைகள் நமக்கு வந்து சிந்தனைகள்லாம் நல்லபடியா வர்றதுக்கும் தான் இந்த இதை வந்து என்ன பண்ணுங்கன்னாக்கா ஒரு சின்ன கிளாஸ் ஆஃப் வாட்டர்ல கொஞ்சம் சால்ட்டும் கொஞ்சம் மூணு கிராம்பையும் போட்டு தலைமாட்டுக்கடியில வைக்கிறது. இந்த கிளாஸ்ல தண்ணி எதுக்கு வைக்கிறோம்னாக்கா உங்க நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணி அதை வந்து சக்தி இல்லாம பண்ணிடும் அந்த தண்ணி. சால்ட் என்னன்னாக்கா நமக்கு வந்து நேச்சுரலாவே வந்து அந்த பிளேஸ வந்து கிளீன் பண்ணிடும். அதாவது கெட்ட கெட்ட சக்தியெல்லாம் நம்மள சுத்தி இல்லாம சால்ட் வந்து கிளீன் பண்ணும். அதுக்கு அந்த பவர் இருக்கு. க்ளோவ் என்ன பண்ணும்னாக்கா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தூக்கத்தையும் நல்ல சிந்தனையும் நல்லா வந்து ஒரு அதாவது வந்து ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையும் வந்து இந்த கிராம்பு வந்து கொண்டு வந்துரும். அதுக்குதான் வந்து தண்ணியும் அதுல சால்ட்டும் இந்த கிராம்பையும் போடுறது. இதை வந்து நீங்க எவ்ரி செவன் டேஸ் இந்த தண்ணியை தூக்கி வெளியில கொட்டிட்டு திருப்பி வேற புது தண்ணி புதுசா கிராம்பு சால்ட் போட்டு தலைமாட்டை கடியில வச்சுக்கோங்க. எவ்ரி செவன் டேஸ் மாத்தினா போதும். இந்த தூக்கம் வரதையும் உங்க மைண்ட்ல வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதையும் பார்க்கலாம். அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைஞ்சு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறத பார்க்கலாம். நல்ல தூக்கமும் வரதையும் நீங்க பார்க்கலாம். அதோட நீங்க காலம்பரை எழுந்துக்கும் பொழுது நல்ல எனர்ஜெட்டிக்கா எழுந்துக்கிறதையும் நீங்க பார்க்கலாம். அடுத்தது வந்து நமக்கு எனர்ஜி லெவல கொடுக்கக்கூடிய இடம் வந்து பாத்ரூம்.
நீங்க அங்க பாத்தீங்கன்னா வாட்டர் வாட்டர் வந்து நல்லா அப்சர்வர். நம்ம வந்து நெகட்டிவா திங்க் பண்ணாலும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும், பாசிட்டிவா திங்க் பண்ணாலும் அப்சர்வ் பண்ணிக்கும். நீங்க வந்து நல்லா நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்க. சில சமயம் நல்லா குளிச்சுட்டு வந்த உடனே நமக்கு அப்படியே நிறைய எனர்ஜி லெவல் பெருகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நம்ம எனர்ஜி ஜாஸ்தி ஆகும். பாத்ரூம்ல வந்து நீங்க குளிக்கும் பொழுது உங்களுடைய நெகட்டிவிட்டி ரிமூவ் ஆகி பாசிட்டிவா வரீங்க. அதுதான் உண்மை. அந்த தண்ணிக்கு வந்து அந்த மாதிரியான சக்தி இருக்கு. இதை நீங்க செய்யும் பொழுது உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு எப்படி பண்ணிக்கணும் இந்த கிராம்பு மூலமா அப்படிங்கறதையும் நான் இங்க சொல்றேன். சடனா வந்து வியாபாரம் குறைஞ்சு போயிடுத்து, பணவரவு குறைஞ்சு போயிடுத்து, இல்ல உங்களுக்கே வந்து உடம்பு சரியில்லாம போறது, பணம் அனாவசியமா செலவழியிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து உங்களுடைய நல்ல எனர்ஜி லீக்கேஜ் ஆயிட்டு இருக்கு பாத்ரூம்லன்னு அர்த்தம். இதை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி எப்படி வந்து பாசிட்டிவ் எனர்ஜியா கன்வெர்ட் பண்றதுங்கிறத நம்ம வந்து கிராம்பு மூலமா பண்ண போறோம். எப்பவுமே வந்து பாத்ரூம்ல மூணே மூணு கிராம்பு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்னதா கிண்ணத்துல வச்சிருங்க. இந்த வாட்டரும் வந்து உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இந்த கிராம்பு வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை ஜாஸ்தி பண்ணும். இது ரெண்டையும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பினான்சியல் ப்ராப்ளமே வராது. இதோட இல்லாம பாத்ரூம்ல எப்பவுமே கிளீனா வச்சுக்கோங்க. அந்த இதை வந்து கம்மோடு இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து மூடி வச்சுக்கோங்க எப்பவுமே. ஏன்னா இதுல இருந்து நெகட்டிவ்ஸ் வெளியில வராம இருக்கும். அதோட பாத்ரூம் டோரை எப்பவுமே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கணும். பாத்ரூம் டோரை ஓபன் பண்ணி வைக்கவே கூடாது. பாத்ரூம் டோர் ஓபன் பண்ணி வச்சீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி ஈஸியா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். எப்பவுமே நீங்க வந்து குளிக்கும் பொழுதோ இல்ல வந்து கிச்சன்ல சமைக்கும் பொழுதோ, எங்க வீட்டுல வந்து நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு, நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம், எல்லாமே வந்து எங்களுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி திங்கிங்ல இருங்க. அது பாத்ரூம்ல வந்து அந்த வாட்டரும் இதுவும் இருக்கிறதுனால கம்பல்சரி அது எனர்ஜி ஃப்ளோவை ஜாஸ்தி பண்ணுவோம் உங்க வீடு முழுக்க. அதோட கிச்சன்லயே நம்ம வந்து வாட்டர் குக்கிங் எல்லாமே வந்து நம்ம எனர்ஜியோட கனெக்டா இருக்கிறதுனால அதை பாசிட்டிவா ஆக்குறது வந்து நம்ம யார் யார் வந்து போய் குளிக்கும் பொழுது நீங்க எல்லாருமே அது மாதிரி சொல்லிக்கலாம், மனசுக்குள்ள சொல்லிக்கலாம், கத்தி கத்தி சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. குளிக்கும் பொழுது நீங்க வந்து சொல்லிக்கோங்க, பாத்ரூம்ல என்ட்ரி ஆகும்போது சொல்லிக்கோங்க, சமைக்கும் போது சொல்லிக்கோங்க. எப்பவுமே கூட இது மாதிரி சொல்லிட்டே இருந்தோம்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க வீட்டுல வந்து நெகட்டிவ் எனர்ஜி வராது, பண கஷ்டம் வராது, எப்பவுமே நல்ல சந்தோஷமும் குதூகலமுமா இருப்பீங்க. வீட்டுல வந்து எந்த சண்டை சச்சரவும் வராது. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல டீடைல் அனுப்புங்க, பேரு ராசி நட்சத்திரத்தோட. அதோட வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, இன்னும் வந்து உங்களுக்கு உடல் எடை குறையறதுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட HERBAL PRODUCTS இருக்கு. நீங்க வேணுமானா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.